மகாபாரதத்தில் பாண்டு மன்னனுக்கு கிடைத்த சாபமும் அதனால் எழுந்த விந்தையான ஐந்து பாண்டவர்களின் பிறப்பும் ஒரு வியப்பான கதை. அதற்கு முன்னால் குந்தியின் கதையை தெரிந்து கொள்வது அவசியம். சூரசேனன் என்னும் யாதவ குல மன்னனுக்கு குந்தி பிறக்கிறாள். பிறக்கும் போது இவளுக்கு இட்ட பெயர் பிரிதா. கண்ணனின் தந்தையான வாசுதேவரின் உடன் பிறந்த தங்கை அவள். விதியால் குழந்தை இல்லாத தன் மாமன் குந்தி போஜனுக்கு அவளை தத்து கொடுக்கிறார் சூரசேனர். அன்று முதல் அவள் குந்தி என்று அழைக்கப்படுகிறாள். குந்தி போஜனின் அரண்மனையில் குந்தி ஒரு பக்தி மிகுந்த பெண்ணாக வளர்கிறாள். ஒரு முறை பெரும் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் குந்திபோஜனின் விருந்தாளியாக வருகிறார். அவர் யாரை எப்போது வேண்டுமானாலும் சபிக்கக்கூடியவர். இந்திரன், சரஸ்வதி, கிருஷ்ணனின் மனைவி ருக்மணி, ஏன் தன் சொந்த மனைவியையே சாபத்தால் சாம்பலாக்கியவர். இந்நிலையில் குந்தியின் பக்தியையும் பணிவான சேவையையும் கண்டு துர்வாசர் மனம் மகிழ்கிறார். அவளுக்கு ஒரு அரிய வரத்தை கொடுக்கிறார். எந்த தேவனையும் அவள் நினைத்தவுடன் அழைக்கலாம் என்றும் அந்த தேவன் அவளுக்கு குழந்தை பேர் அளிப்பார் என்றும் ஒரு மந்திரத்தை உபதேசிக்கிறார். காலம் உருண்டோடுகிறது. குந்தி பேரழகியாக வளர்கிறாள். ஒரு நாள் சிறு பிள்ளைத்தனமாக அந்த மந்திரத்தை சோதித்து பார்க்க விரும்புகிறாள். உடனே சூரிய பகவான் அவள் முன் தோன்றுகிறார். அவருடைய அருளால் ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகன்தான் கர்ணன். பிறக்கும் போதே அவன் உடலில் கவசமும் காதில் குண்டலங்களும் மின்னுகிறது. ஆனால் குந்தியின் மனம் கலங்குகிறது. அக்கால சமூகம் மட்டுமல்ல, இக்கால சமூகமும் திருமணமாகாத பெண்ணுக்கு குழந்தை பிறப்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. இதற்கு பயந்து போன குந்தி தன் மகனை ஒரு பெட்டியில் வைத்து கங்கை நதியில் மிதக்க விடுகிறாள். காலங்கள் கழிகின்றன. குந்தி வளர்ந்து மனவயதை அடையவே ஹஸ்தினாபுரத்து மன்னன் பாண்டுவை அவள் மணந்து கொள்கிறாள். இந்நிலையில் பாண்டுவின் சாபத்தையும் மீறி ஐந்து பாண்டவர்கள் எப்படி பிறந்தார்கள் என்ற விந்தையான கதையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.